அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் பாருங்கள், நாலடியாருடைய குறிப்பு பார்க்கலாம். நாலடியார் நூலை எழுதியவர் வந்து சமண முனிவர்கள். மொத்த பாடல்கள் வந்து 400 பாடல்கள். இதில் வந்து கடவுள் வாழ்த்து நீங்களாக 399 பாடல்கள் வந்து இருக்குது. 4 அடிகளை கொண்டதால் நாலடியார் என பெயர் பெற்றது. பிரிவு வந்து 3 பிரிவு. அறத்துப்பால் 130 அதிகாரங்கள் இருக்குது. பொருட்பாலில் 240 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 30 அதிகாரங்கள், மொத்தமாக 400 பாடல்கள் கொண்டது. இதில் பாருங்கள், நாலடியார் கூறும் அறக்கருத்துக்கள். இதில் வந்து ஈகை, கல்வி, நட்பு, ஒழுக்கம், பொருள் தேடல், பொறுமை, சமூக ஒற்றுமை, இதை பற்றியெல்லாம் வந்து நாலடியார் நூலில் வந்து அறக்கருத்துக்கள்லாம் வந்து கூறியிருப்பாங்க. இதில் வந்து ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லுவாங்க. 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.